Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். Chennai மாநகராட்சி அலுவலகத்திற்கு முன்பு கொட்டுகிற மழையிலும் அடிக்கிற வெயிலிலும் 2000க்கு மேற்பட்ட சுத்திகரிப்பு பணியாளர்கள் இரவு பகலாக தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி முதலமைச்சர் அலுவலகத்தை தங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டுங்கள் என்ற வேண்டுகோளை வைத்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை கட்சிகளிடமும் அவர்கள் தங்களை அங்கீகரிக்க சொல்லி, தங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கொடுக்க சொல்லி, எங்களை மாநகராட்சி பணியாளர்களாகவே எங்களை நியமனம் செய்யுங்கள் என்று அவர்கள் கெஞ்சி வேண்டி விரும்பி குழந்தை குட்டிகளோடு பட்டினி பசியோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவைகளை எல்லாம் தீர்மானிக்கக்கூடிய நபர் எங்கே இருக்கிறார் என்றால், நீங்க சதக் ஜலால் உபீஸ் நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அதிகார மையம். இவர் velumaniயினுடைய கடைசி தம்பியோடு பல ஆயிரம் கோடிகளை வைத்துக்கொண்டு துபாயில் ஒரு மிகப்பெரிய ஹவாலா சாம்ராஜ்யத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். பல மீடியாக்கள், பல ஊடகங்கள் உண்மையை சொல்ல மறுக்கிறது. காரணம், சதக் ஜலால் என்கின்ற பெயரை சொல்ல அஞ்சுகிறது. சதக் ஜலால் இந்த நபர் ஒரு தனியார் நிறுவனம், தனியார் நிறுவனம், தனியார் நிறுவனம், அதை தாண்டி சொல்வதற்கு இவர்களிடம் ஆண்மை இல்லை. இவர்களுக்கு பெயர் மீடியாக்கள், இவர்களுக்கு பெயர் அச்சு ஊடகம், காட்சி ஊடகம். எதிலும் இந்த சதக் ஜலாலுடைய பெயர் பதிவு செய்யப்படவே இல்லை. உச்சபட்ச தொலைக்காட்சிகளில் கூட அது இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. இந்த சதக் ஜலால் 2019ஆம் ஆண்டு இந்த உபீஸ் நிறுவனத்தோடு velumani உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஒரு வருடத்திற்கு 70 கோடி ரூபாய், இந்த 70 கோடி ரூபாய் 10 ஆண்டுகளுக்கு 700 கோடி ரூபாய் ஒப்பந்தத்தை சதக் ஜலால் உபீஸ் நிறுவனத்திற்கு 7000 கோடியாக மாற்றியவர் velumani.
சொரணை கெட்ட தமிழகம் என்று முடிவு செய்து கொண்ட இந்த velumani 5 ஆண்டு காலம் ஆட்சியை நடத்திய அயோக்கியர் இந்த velumani. மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிப்பவனை இதை விட கடுமையான வார்த்தையில சொல்ல முடியாது. நிழல் குடைகள் 2500க்கு மேற்பட்ட நிழல் குடைகள் தமிழ்நாடு முழுக்க பரவி கிடக்கிறது. இதனுடைய விலை 35 லட்சம் ரூபாய் என்று மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. 3 லட்சம் ரூபாய்க்கு கூட அங்கு இரும்பு தளவாட பொருட்கள் இல்லை. 3 லட்சம் ரூபாய் பொருள்களை 35 லட்சம் மாற்றி 2500க்கும் மேற்பட்ட பயணிகள் நிழல் கொடை பல ஆயிரம் கோடி கொள்ளை அப்படியே துபாய்க்கு சென்று சேர்ந்து விட்டது. இது எடப்பாடிக்கும் தெரியும், ஸ்டாலினுக்கும் தெரியும், நேருவுக்கும் தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அறப்போர் இயக்க ஜெயராம வழக்கு 280க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் வைத்திருக்கிறார். admk ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கு, velumani மீது போட்ட வழக்கு இன்று வரை இந்த திமுக அரசு, விடியாத அரசு, எடப்பாடி சொல்லுவதை போல படியாத அரசு இந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதை தடுத்து வைத்திருக்கிறது என்று சொன்னால் நீங்க நேரும் திருடி கொண்டிருக்கிறார் என்றுதான் பொருள். உள்ளாட்சித்துறை பணம் காய்த்து காய்த்து கொட்டுகிற துறையாக மாறி போனது. மக்கள் கட்டுகிற வரிப்பணம், உள்ளாட்சித்துறைக்கு கட்டுகிற வரிப்பணம் காவேரி மருத்துவமனை 1000 கோடி 1000 கோடியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. பல ஆயிரம் கோடி கொள்ளை. உதாரணத்திற்கு chennai மெரினா பீச்சில் ப்ளூ பீச் என்று ஒரு திட்டம். வெளிநாட்டு கடற்கரைகளில நீங்க சன்பாத் எடுக்கிற வெளிநாட்டு பயணிகள் அந்த மூங்கில் நாற்காலியில் மூங்கில் படுக்கைகளில படுத்துக்கொண்டு ஓய்வெடுப்பதை போன்ற ஒரு திட்டம். இந்த திட்டம் மாநில அரசு நகராட்சி துறை ஒதுக்கிய பணம் 8 கோடி. மூங்கில் நாற்காலி வாங்குவதற்கு போடப்பட்ட தொகை 8 கோடி. இந்த 8 கோடி ப்ளூ பீச். நம்ம ஊர் மெரினா பீச்சில் மூங்கில் நாற்காலி போட்டா 3 ராத்திரியில, முதல் நாள் ராத்திரியில போட்டு அடுத்த நாள் ராத்திரியில மூங்கில் இருக்காது, நாற்காலி இருக்காது. சுண்டல் கடைக்காரன் எடுத்துட்டு போயிடுவான். மீதிய அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் ராத்திரியே படுக்கிறவன் பூரா அங்கதான் படுக்கிறான். காலையில மூங்கிலும் இருக்காது, மூங்கில் இருந்த தடையும் இருக்காது. 8 கோடி சுவாகா.
நேருடைய TVH நிறுவனத்திலிருந்து பெரிய ரகு சின்ன ரகு 8 கோடியை மொத்தமா அடிச்சுட்டு போயிட்டானுங்க. ஆக ப்ளூ பீச், சிங்கப்பூர் பீச்சை போல, லண்டன் பீச்சை போல, பாரிஸ் பீச்சை போல மெரினா பீச். என்ன ஆச்சரியம் தெரியல. மூங்கில் கூடை வெளிநாட்டு பயணி வந்து தேடுறான், எங்கடா இருக்குன்னு சொல்லி விளம்பரப்படுத்திருக்கான். படுத்துக்கொண்டே சன்பாத் எடுக்கலான்னு பார்த்தா நீங்க சாக்கடைக்குள்ள தான் சன்பாத் எடுக்கணும். உபீஸ் நிறுவனம் இது போன்று பல கோடிகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற அந்த உபீஸ் நிறுவனம் velumani ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி துறையில் 700 கோடி 7000 கோடி ஆக்கப்பட்டது. ஆட்சி மாறிய பிறகு நீங்க நேருவால் சதக் ஜலாலை மிரட்டவோ விரட்டவோ முடியல. 250 கோடி ரூபாய் நடந்து முடிந்த நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நிதி கேட்கிறார். நான் துர்காமாவிடம் பேசிக் கொள்கிறேன் என்று சதக் ஜலால் யாரையும் லட்சியப்படுத்தாமல் போய் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் துபாய்க்கு அரபு நாடுகளுக்கோ அல்லது ஐரோப்பா நாடுகளுக்கோ போனா லேண்ட் குரூசர் காரோடு ரிசீவ் பண்ணுகிறவர் தான் இந்த சதக் ஜலால். velumaniயுடைய பார்ட்னர். உதயநிதி போனாலும் அவர் தான் ரிசீவ் பண்றார், மாப்பிள்ளை போனாலும் அவர் தான் ரிசீவ் பண்றார், பேரன் போனாலும் அவர் தான் ரிசீவ் பண்றார். அந்த சதக் ஜலாலை காப்பாற்றுவதற்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு வந்து இந்த சுத்திகரிப்பு தொழிலாளி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. வீட்டில் அதாவது கோபாலபுரத்து குடும்ப அமைச்சர் வட chennai sekar babu வந்து அந்த தொழிலாளிகளிடம் நான் எப்பயா கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எங்கே கொடு, மிரட்டுகிற துணியிலே விரட்டுகிற துணியிலே sekar babu அவர்கள் என்னை 200 ஆண்டு காலமாக அமைச்சராக இருக்க போகிறார். இந்த டிசிக்களும் ஏசிக்களும் ஜேசிக்களும் சல்யூட் அடிக்க போகிறார்கள். நான் ஒரு காட்சியை sekar babuக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். 89 91 திமுக ஆட்சி. இந்த ஆட்சியில மாவட்ட செயலாளர் இப்பொழுது முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்து இப்பொழுது மாநில அமைச்சராக இருக்கிற டிஆர்பி ராஜாவுடைய தந்தை டிஆர் பாலு. ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆட்சி கலைக்கப்பட்ட பொழுது நீங்க அறிவாலயத்தில் கூடிய திமுக தொண்டர்களோட மவுண்ட் ரோடு சாலை மறியல் செய்யப்பட்டது. டிஆர் பாலு 89 91 திமுக ஆட்சி காலத்தில் அன்றைய sekar babu, இன்று sekar babu எப்படி அதிக அதிகாரத்தோடு இருக்கிறாரோ chennaiயில் அவர்தான் அமைச்சர்.
அதே அதிகாரத்தோடு அந்த TR Balu இருந்தார். ஆனால் TR பாலுக்கு சல்யூட் அடித்த அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் அஞ்சி நடுங்கி அதிகாரிகளும் சாலை மறியல் செய்த பொழுது TR Balu அடித்து உதைத்து துவைத்து இழுத்து அறிவாலயம் காம்பவுண்டுக்குள் தூக்கி எறியப்பட்டார். இதெல்லாம் நாங்கள் நேரிலே பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதே TR பாலுக்கு அஞ்சி நடுங்கிய காவல்துறை ஏசிக்கள், டிசிக்கள், ஜேசிக்கள் அத்தனை பேரும் TR பாலுவை சட்டையை கிழித்து, வேட்டியை உருவி, பனியனை பிரித்து, தலையை பிடித்து, மயிரை உலுக்கி தூக்கி அறிவாலயம் காம்பவுண்டுக்கு தூக்கி வீசியதையெல்லாம் பார்த்தோம். ஆட்சி மாறிவிட்டது, காட்சி மாறிவிட்டது, ஆளுநர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. அதோடு TR Balu அமைதியாகி போனார். 5 ஆண்டு காலம் ஜெயலலிதா ஆட்சி. இப்படி பல வரலாறுகளை chennai நகரம் பார்த்திருக்கிறது. ஐயா sekar babu அவர்களே, சுத்திகரிப்பு தொழிலாளியினுடைய சாபம் கண்டிப்பாக சும்மா விடாது. 2000 பேர் ராத்திரி பகல் பட்டினி, குப்பை, சுனாமி, கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்களுக்கு ஒப்பந்த தொழிலாளர்களாக சதக் ஜலாலை காப்பாற்றுவதற்காக நீங்கள் களத்திலே குவிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் அந்த துப்புரவு பணியாளி 2000 பேருக்கு மாற்று பணியாளர்கள், வட chennai யில் இருக்கக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர்கள் நீங்க தற்காலிகமாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பதிலாக அதே சம்பளத்தில் அதே பணியில் 2000 துப்புரவு தொழிலாளிகள் பணியில் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் இல்லையா? sekar babu அமைச்சராக இருக்கிற பொழுது அதே நாற்காலியில் sekar babuக்கு பதிலாக இன்னொரு அமைச்சரை நியமித்தால் நிலைமை என்னவாகும் என்பதை நீங்கள் sekar babu சிந்தித்து பார்க்க வேண்டும். 7000 கோடி பணம் போக்குவரத்து தொழிலாளிகளுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது 2 அரசாங்கங்களால். பிடித்தம் செய்யப்படவே இல்லை, வங்கியிலே இல்லை. பிடித்தம் செய்து அவனுடைய உழைப்பை, அவனுடைய சம்பளத்தை அவன் ஓய்வு பெறுகிற போது கொடுப்பதற்காக அரசாணைப்படி பிடித்தம் செய்து வங்கியிலே அது செலுத்தி இருக்க வேண்டும். பல ஆண்டுகளாக 2 அரசுகளும் வங்கியிலே செலுத்தாமல் அவனை தெருவிலே விட்டு விட்டது. ஆனால் அவன் தன்னுடைய உரிமை, தன்னுடைய உழைப்பை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிற பொழுது நீங்க அதிமுக திமுக 2 அரசுகளுமே நீங்க தெருவில் குட்டி யானை ஓட்டுகிறவன், ஷேரோட்டா ஓட்டுகிறவன் எல்லாம் போக்குவரத்து தொழிலாளியாக மாறி போனான். என்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள்? உங்களுக்கெல்லாம் அரசு வேலை, போராடுகிறவனை நாங்கள் பணி நீக்கம் செய்ய போகிறோம், உங்களுக்கு அரசு வேலை என்ற பிறகு முன்னாள் தொழிலாளியை இந்நாள் தொழிலாளி காட்டி கொடுக்கப்பட்டான். இந்த திராவிட ஆட்சியில் கேரளாவில் நடக்குமா, ஆந்திராவில் நடக்குமா, அல்லது பஞ்சாபில் தான் நடக்குமா? சக தொழிலாளியை காட்டி கொடுப்பதற்காக சக தொழிலாளியை உருவாக்குகிற இயக்கம் தான் திராவிட இயக்கம். குப்பை அள்ளுகிறவன், போக்குவரத்து தொழிலாளி, இப்படி பல வகையில மின்வாரிய தொழிலாளி, இப்படி பல வகையில யார் உரிமைக்காக போராடுகிறானோ அவனை தெருவில விரட்டிவிட்டு நீங்க தற்காலிக பணியாளர்களாக, ஒப்பந்த பணியாளர்களாக நீங்க சக தொழிலாளியை இரண்டு பேரையும் அம்பலப்படுத்துகிற இந்த இயக்கங்கள் நீங்க அகற்றப்பட வேண்டும். தொழிலாளி உணர்வுகளை மதிக்காத இந்த அரசுகள் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த தொழிலாளிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு உபீஸ் சதக் ஜலாலுக்காக எங்கோ இருக்கிற வேலுமணியினுடைய கடைசி தம்பியினுடைய பங்குதாரர் துபாயில பல லட்சம் கோடியை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சதக் ஜலாலுக்கு நீங்கள் அதிகார மையத்தை குப்பை அள்ளுகிற சாதாரண தொழிலாளியினுடைய வயிற்றிலே அடிக்கிறீர்கள். velumani சொந்த கட்சியவே அழித்தவர். உள்ளாட்சி தேர்தலில admk அழிந்து போனதுக்கு காரணமானவர் velumani. காரணம், வெளிநாட்டு நிதி 1.5 லட்சம் கோடி உலக வங்கியிலிருந்து உள்ளாட்சி நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்காக போராடி போராடி தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்காக admk ஆட்சியிலே வாங்கப்பட்ட பணம் 1.5 லட்சம் கோடி. இந்த 1.5 லட்சம் கோடியும் உள்ளாட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டால் அதில் வருகிற அந்த கமிஷன் தொகையை வைத்து அவன் admk கட்சிக்காரன் தன்னை வளப்படுத்தி கொண்டிருப்பான். வருகிற வந்த முடிந்த அந்த பொது தேர்தலில அவன் அதிமுகவை காப்பாற்றி இருப்பான் 2021. அப்படி காப்பாற்றாமல் இந்த admk அழிந்து போனதுக்கு காரணம் velumani. அந்த வேலுமணியினுடைய பார்ட்னர், பங்குதாரர் சதக் ஜலால். இவர்கள் தான் திமுக ஆட்சியை இப்பொழுது சுத்திகரிப்பு பணியாளர்களை நீங்கள் வஞ்சிப்பதற்கு காரணம் சதக் ஜலாலை காப்பாற்றுவதற்காகத்தான் நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை எந்த ஊடகமும், எந்த அரசியல் கட்சி தலைவனும், எந்த கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசுகளும் உழைக்கிற மக்களுடைய ஓட்டு வங்கியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். chennai யில 10,000 பேர் ஊர்வலத்துக்கு வேண்டுமென்றால் அத்துணை லாரிகளும் செல்லுகிற இடம் அந்த வட chennai சுத்திகரிப்பு தொழிலாளி, உழைக்கிற தொழிலாளி பகுதிக்கு தான். உங்களால் மாம்பழத்துக்கோ மயிலாப்பூருக்கோ டி நகருக்கோ போய் லாரியிலே ஆளுகளை ஏற்ற முடியாது. எந்த உழைக்கும் மக்களை, எந்த சுத்திகரிப்பு தொழிலாளியை நீங்கள் ஏமாற்ற நினைக்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களுக்கு வாக்கு வங்கி. வாக்கு வங்கிக்கு தேவைப்படுகிற அவர்கள்தான் லாரியில ஏற்றப்படுகிற ஆட்கள். ஆக இந்த உழைக்கும் மக்கள், சுத்திகரிப்பு பணியாளர்களுடைய பாவம் கண்டிப்பாக உங்களை சும்மா விடாது. அது பழி வாங்கிய தீரும். கண்டிப்பாக காலம் உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.